ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட பரவாத வியாதி. சிலருக்கு தொடைகள்லையும் ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலர்கிட்ட காது பக்கத்தில் ரொம்ப ரேராக இருக்கவங்களுக்கு வரும். இது உடல் எதிர்ப்பு சக்தி நமக்கு எதிராக வேலை செய்யறதுக்கான காரணம் மட்டும்தான் இதில் முக்கியமான காரணம். சோப் யூஸ் பண்ணுறது, க்ரீம் யூஸ் பண்ணுறது, பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறது, எனி கைண்ட் ஆஃப் இஷ்யூ இதனால வரலாம். லைட்டாக நீரும் வரும், அதுக்கு மேலே தோல் வந்து வெள்ளை வெள்ளையாக வந்து உதிரவும் ஆரம்பிக்கும். செரிமானத்துக்கு அதிகமாக வேலை வைக்கக்கூடிய உணவுகள், அதனால தான் இதெல்லாம் தவிர்க்க சொல்கிறேன். இதுக்கு வந்து கை வைத்தியம்ங்கிறதே பெருசாக கிடையாது, மருத்துவம் மட்டும்தான் தீர்வு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீரோ சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிமா என்கிற கரப்பான்கிற தோல்வியாதியை பற்றின தகவல்களும் அதனுடைய உணவு சார்ந்த மருத்துவமும் சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட பரவாத வியாதி. இப்போ வரவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை மடிப்புகளில், கால் மடிப்புகளில் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு முட்டிகள்லையும், சிலருக்கு தொடைகள்லையும் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர்கிட்ட காது பக்கத்தில் ரொம்ப ரேராக இருக்கவங்களுக்கு வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்யூன் சிஸ்டம் ஓவர் ரியாக்ஷன், அதாவது ஏஐடி, ஆட்டோ இம்யூன் டிசீஸ். இந்த உடம்புக்கு ஒரு பொருள் உள்ள வருது அப்படின்னா இந்த உடலே தன்னை தற்காத்துக்கிறதுக்காக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸுங்கிறது. ஸோ இதனால தான் இது மெயினாக இது வர்றதுக்கான காரணமே வந்து உடல் எதிர்ப்பு சக்தி நமக்கு எதிராக வேலை செய்யறதுக்கான காரணம் மட்டும்தான் இதில் முக்கியமான காரணம். அடுத்து இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, டஸ்ட்னாலே வரலாம், சாப்பாட்டு பழக்கத்தினாலேயும் வரலாம், மன உளைச்சலாலையும் வரலாம், ஜெனட்டிக்கலாகவும் வரலாம், பரம்பரையாகவும் வரலாம். அடுத்து வந்து காஸ்மெட்டிக்ஸ் அலர்ஜினாலும் வரலாம். சோப் யூஸ் பண்ணுறது, க்ரீம் யூஸ் பண்ணுறது, பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறது, எனி கைண்ட் ஆஃப் இஷ்யூ இதனால வரலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு கலரில் ஒரு கொப்பளம் வரும். கொப்பளம் வந்து அது உடஞ்சி சீ லைட்டாக வெளியே வரும். வந்ததுக்கப்புறம் அந்த இடம் அப்படியே கருப்பாக மாறும், லைட்டாக அரிப்பு எடுக்கும், சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. சொரிய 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 லைட்டாக நீரும் வரும், அதுக்கு மேலே தோல் வந்து வெள்ளை வெள்ளையாக வந்து உதிரவும் ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவங்களுக்கு எரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா தோல் கடுமையான வறட்சிக்கு ஆளாகும். இந்த எக்ஸிமான்னு சொல்லக்கூடிய இந்த கரப்பானுக்கு என்ன டயட் இருந்தால் இந்த நோயோட தாக்கத்திலேருந்து ஓரளவுக்கு உங்களால் வந்து தாக்கத்தை குறைச்சி உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா, காலை உணவு வந்து க கஞ்சி பொரியல், அதாவது கஞ்சி எந்த கஞ்சியாக வேணா இருக்கலாம், பாரம்பரிய அரிசியாக இருக்கலாம், நீங்கள் வீட்டில் வச்சிருக்க சாதாரண அரிசியாக கூட இருந்துக்கலாம். மதியம் சாதம், காய்கறி பொரியல், வெண்ணெய் எடுத்த மோர் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. இரவு வந்து கஞ்சி பொரியலோட நிறுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இது தவிர்க்க வேண்டிய உணவுகள்ங்கிறப்ப பால், டீ, காஃபி, தயிர், இட்லி, தோசை, சப்பாத்தி, துவரம்பருப்பு, பயிறு பருப்பு வகைகள். தோல் வியாதிகளுக்கு முழுமையான எதிரி அப்படிங்கிறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, செரிமானத்துக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேலை வந்து ரொம்ப குறைவாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நோயோட தாக்கத்தோடைய அளவுலேருந்து ரொம்ப சீக்கிரமாக மீண்டு வெளியே வரலாம். அதுக்கு தான் இதெல்லாம் செரிமானத்துக்கு அதிகமாக வேலை வைக்கக்கூடிய உணவுகள்.
அதனால தான் இதெல்லாம் தவிர்க்க சொல்கிறேன். நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதுனால எனக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல. பட் இதெல்லாம் சாப்பிடாம இருந்தால் நீங்கள் நல்லா இருக்கலாம். குறிப்பாக புளி சேர்த்தரவே கூடாது. புளி சார்ந்த புளிப்பு சார்ந்த உணவுகள். அதனால தான் புளிச்ச மாவுல செஞ்ச இட்லி தோசை கூட வேணாம்னு சொல்கிறது. புளிப்பு சுவையை தரக்கூடிய பழங்களை கூட நாங்கள் வேணாம்னு சொல்கிறது. குறிப்பாக இந்த கமலா ஆரஞ்சு, சாத்துக்குடி, ஏன் திராட்சை கூட நாங்கள் வேணாம்னு சொல்லுவோம் இந்த டைமில் எடுக்கிறது. ஸோ இதெல்லாம் எடுத்துட்டு குறிப்பாக அசைவம். அசைவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மீன் முட்டை தொட்டவே கூடாது. மீன் சாப்பிட்டாங்க அப்படின்னா அதில் கூட ஹிஸ்டமைன்ங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இந்த பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்தும், தோல்வியாதி இன்னும் கடுமையாக இது பண்ணும், ரொம்ப அதிகப்படுத்தி எரிச்சலையும் அரிப்பையும் ரொம்ப அதிகப்படுத்திடும். இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து மருத்துவம் மட்டும்தான் தீர்வே ஒழிய இதுக்கு கை வைத்தியமோ என்ன பண்ணாலும் மற்ற வியாதிகளுக்காவது கை வைத்தியம் பண்ணால் கொஞ்சமாவது சப்போர்ட்டிங் கிடைக்கும், கொஞ்சம் அந்த தாக்கம் குறைக்கும். இதுக்கு வந்து கை வைத்தியம்ங்கிறதே பெருசாக கிடையாது, மருத்துவம் மட்டும்தான் தீர்வு. மருத்துவம் சார்ந்த அறிவுகள் நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.